Welcome to AJ land promoter. இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டு மனைகளை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம். நம்ம இப்போ பார்க்குறது தான் அந்த சேல் கொண்டு வந்த வீட்டு மனைகள். இந்த வீட்டு மனைக்கு 18 அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு வந்து ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜுக்கு மிக அருகாமையில் இருக்குது. இந்த வீட்டு மனை நமக்கு ஒரு 3 சென்ட், 2 சென்ட் நமக்கு தேவைக்கேற்றவாறு பிரித்து வாங்கலாம். இந்த வீட்டு மனை நமக்கு ஒரு சொந்த தேவைக்கும் வாங்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்கலாம். இந்த வீட்டு மனை இருக்கிற இடத்துல நமக்கு சுத்தமான குடி தண்ணி, போக்குவரத்து வசதி, மின்சார வசதி, எல்லா வசதி உள்ள இடத்துல தான் நம்ம அந்த வீட்டு மனையை நம்ம இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டு மனை இன்னைக்கு குறைந்த விலைக்கு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் வந்து 8.75 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் விலை வந்து நமக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் அருகாமையில் உள்ள இந்த வீட்டு மனை வேணுன்னா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு வயல் வாங்க வைக்கிறதுக்கு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.